தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர் சங்கம் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர் சங்கம் சார்பாக நூறு சதவீதம் முற்றிலும் காலியாக உள்ள சுகாதார ஆய்வாளர் நிலை இரண்டு பணியிடங்களை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் தற்பொழுது தொகுப்பூதியத்தில் பணிபுரிந்து வரும் சுகாதார ஆய்வாளர்களுக்கு முன்னுரிமை அளித்து நிரப்பிட வேண்டும். சுகாதார ஆய்வாளர் நிலை இரண்டு பணியிடங்களை இரண்டாயிரத்தி எழுநூற்றி பதினைந்தாக நிர்ணயிக்க கோரி பொது சுகாதாரத்துறை இயக்குநர் அவர்கள் அரசு அனுப்பிய கோப்புக்கு உடனடியாக ஒப்புதல் வழங்கிட வேண்டும். ஐந்தாயிரம் மக்கள் தொகை கொண்ட சுகாதார ஆய்வாளர் நிலை இரண்டு கொள்கையை முடிவை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று மாலை நடைபெற்றது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர் சங்கத்தினர் அரசிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர் சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது.
பணியமர்த்து, பணியமர்த்து, நிரப்பிடுக, நிரப்பிடுக, காலி பணியிட நிரப்பிடுக, காலி பணியிட நிரப்பிடுக. விடியல் தரும் எங்கள் அரசு, விடியல் தரும் எங்கள் அரசு, விடியல் தரும் தமிழ்நாடு அரசு, விடியல் தரும் தமிழ்நாடு அரசு. ஒளியேற்று, ஒளியேற்று.